தர்மம் என்றால் என்ன என்று தெரியாத அனைவருமே அநாத ஆசிரமத்துக்கு கொண்டு போய் பிறந்த நாள் அன்னைக்கு போய் ஸ்வீட் வாங்கி கொடுக்கறதுன்னு அது தர்மம் இல்லைங்க. இந்த மாடு குரங்குன்னு ரெண்டு பசங்க இருக்காங்க இல்லைங்களா, சட்டப்படி ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்க வேண்டாங்க, நியாயப்படி ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக தாங்க கொடுக்கணும். தர்மப்படி ஒருத்தர் கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு கொடுக்காம வேற ஒருத்தர் கொடுக்குறோம் இல்லைங்களா, இதுக்கு பெயர் தான் பகவத்கீதால கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொன்னாரு. நீங்களாம் ஏன் மன உளைச்சல் இருக்கீங்கன்னா, நான் எடுக்கிற எந்த ஒரு முடிவுக்கும், ஏற்கனவே எடுத்த எந்த ஒரு முடிவுக்கும் நான் வருத்தப்படவே மாட்டேங்க. ஏன்னா தர்மப்படி வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். தர்மம் என்றால் என்ன என்று தெரியாத அனைவருமே துன்பத்தில் தான் இருப்பார்கள். அப்ப நம்ம மன உளைச்சல் வர்றதுக்கு, நோய் வர்றதுக்கு என்ன தெரியுமா காரணம்? தர்மம் தெரியல. நீங்க கேட்கலாம், என்னது தர்மம் தெரிஞ்சா ஹாப்பியா வாழலாமான்னு? ஆமா, தர்மம்னா பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடுறது, அநாத ஆசிரமத்துக்கு கொண்டு போய் பிறந்த நாள் அன்னைக்கு போய் ஸ்வீட் வாங்கி கொடுக்கறதுன்னு. அது தர்மம் இல்லைங்க, புரிஞ்சுக்குங்க. தானம். தர்மம் அப்படிங்கிறது என்னை கேட்டால் தர்மத்துக்கு சரியான ஒரு ஆங்கில வார்த்தை கூட எனக்கு இருக்குமான்னு தெரியல. தர்மா அப்படின்றவாங்க. இப்போ நாம சட்டம், நியாயம், நீதி, தர்மம், இந்த நாலுக்குள்ள வித்தியாசம் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குங்களேன். தெரிஞ்ச உடனே ரிலாக்ஸ் ஆயிருவீங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிடுங்க. சட்டம்னா என்ன? சட்டம்னா என்னன்னா அரசர் இல்லைன்னா அரசாங்கம். சிம்பிளாக சொல்ல போனால் ரொம்ப வலிமை உள்ள பதவி, அதாவது ஆளுமை தன்மை உள்ள சில பேர் ஒன்று சேர்ந்து இந்த ஊர் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் சட்டம். நல்லா புரிஞ்சு. சட்டம்னா என்னன்னா ஒரு அரசாங்கம், அது நாடாக இருக்கட்டும், ஊராக இருக்கட்டும், ஒரு ராஜாவாக இருக்கட்டும், அவர் என்ன பண்றாரு, அவர் எப்படி இந்த ஊர் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஒரு சட்டம் எழுதுறாரு, அதுதான் சரின்னு சொல்றாரு. இதுதான் சட்டம், சரிங்களா? சட்டம்ங்கிறது வியாபாரிகளால் ஆளும் சக்தி உடையவங்க இந்த உலகத்துக்கு பொதுமக்களுக்கு கொடுக்கிற ஒரு ரூல்ஸ்க்கு பேர் தான் சட்டம். எதுக்கு சொல்ல வரேன்னா, சட்டம் நியாயமா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை புரிஞ்சுக்குங்க. சட்டப்படி அப்படின்னு சொன்ன உடனே சட்டப்படி தான் நீங்கள் வாழ்வீங்கன்னு சொல்ல முடியாது. சட்டம்ங்கிறது புரிஞ்சுக்குங்க, யாரோ ஒருத்தர் எழுதுனா ஒரு ரூல்ஸ். ஓகே. நியாயம் அப்படின்னு என்னன்னா உண்மைங்க, புரிஞ்சுக்குங்க. நியாயங்கிறது வேற. நீதி அப்படிங்கிறது என்னன்னா இந்த சட்டத்தில் இருக்கிற அதிகாரி, நீதிபதி, ஒரு அரசாங்க அதிகாரி ஆகட்டும், ராஜாவாகட்டும், மந்திரி ஆகட்டும், அவங்க ஒரு முடிவுக்கு வந்து இதுதான் முடிவுன்னு சொல்றாங்க. அந்த முடிவுக்கு பேர் தான் நீதி.
தர்மம் அப்படின்னா என்னன்னா, அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். இருங்க, இதை வந்து நம்ம வாயில பேசியெல்லாம் புரிய வைக்க முடியாது. ஒரு கதை சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது ஒரு ஊரில் எறும்பும் முயலும் வாழ்ந்துச்சாமா. எறும்பும் முயலும் நண்பர்கள். எறும்பு ஒரு நாள் என்ன பண்ணுச்சாமா, ஒரு 500 ஜிலேபி கொண்டு வந்து முயல்கிட்ட கொடுத்துச்சாமா. பத்திரமா வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ, நான் கேட்கும்போது கொடுன்னு சொல்லிச்சாமா. முயல் தன் வீட்டில் போய் பத்திரமான இடத்துல 500 ஜிலேபி வச்சிருச்சாமா. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாதாமா. முயலுக்கும் எறும்புக்கும் மட்டும்தான் தெரியும். சிசிடிவி கேமராலாம் ஒன்றும் கிடையாது, அக்ரிமெண்ட் கிடையாது, ஆடியோ ரெக்கார்டிங் வீடியோ ரெக்கார்டு எதுவுமே கிடையாது, எதுக்குமே ப்ரூஃப் இல்லை. திடீர்னு எறும்பு செத்துருச்சாமா. எறும்புக்கு 2 பசங்க, ஒன்று மாடு ஒன்று குரங்கு. இப்போ முயல்கிட்ட 500 ஜிலேபி இருக்கு. இந்த முயல் சொல்ற கேள்வி யாருக்குமே தெரியாதுல்ல, இது என்ன பண்ணலாம், யார்ட்டையுமே சொல்லாமல் 500 ஜிலேபி ஜாலியாக சாப்பிட்டு இது வாழ்ந்துக்கலாம். ஏன்னா யாருக்கும் தெரியாது, புரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ இந்த மாடு குரங்கு 2 பசங்களுக்கு சந்தேகம். எறும்பு அப்பா முயல் ஃப்ரெண்டுக்கிட்ட ஜிலேபி கொடுத்து வச்சிருக்குன்னு வந்து கேட்குறாங்க. சந்தேகம் கிளியராக தெரியல, கொடுத்து வச்சிருப்பாரு நம்புறாங்க. வந்து கேட்குறாங்க, அப்பா கொடுத்தா ஜிலேபியெல்லாம் கொடுங்க அப்படின்னு. எவ்வளோ கொடுத்தாரு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள்கிட்ட கொடுத்து வச்சிருக்கதா எங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னு. அப்போ முயல் சொல்கிறாரு, எங்கிட்ட ஒன்றுமே கொடுக்கல, ப்ரூஃப் இருந்தால் சொல்லு, எப்போ கொடுத்தாரு, கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொன்னால் இவங்க 2 பேர் என்ன பண்ணுறாங்க, மாடு குரங்கு என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க, நீதிமன்றத்துக்கு. அங்கே வழக்கு. அப்போ நீதிபதி கேட்குறாரு, கொடுத்ததுக்கு என்ன சாட்சி அப்படிங்கிறாரு. இல்லை அப்படிங்கிறாங்க. Audio recording, video recording, bond பேத்திரம் ஒன்றுமே இல்லை. உடனே முயல் நின்றுட்டு, இல்லைங்க எனக்கிட்ட ஒன்றும் கொடுக்கலிங்க, ஆமாங்க பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சட்டப்பிரகாரம் என்ன பண்ணுறாங்கன்னா, முயல் எறும்போட 2 பசங்களுக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை, வீட்டுக்கு போங்கன்னு துரத்தி விட்டு சட்டம் எழுதிடுறாங்க, தீர்ப்பு எழுதிடுறாங்க. நல்லா கவனிங்க, சட்டப்படி முயல் எறும்புக்கு, எறும்புடைய ஃபேமிலிக்கு 500 ஜிலேபி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நியாயப்படி, நீங்கள் இதை பேசும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா, நியாயப்படி, நியாயங்கிறது உண்மைங்க. நியாயப்படி முயல் என்ன பண்ணணும், எறும்பு இறந்த உடனே 2-3 நாளுக்கு அப்புறமா போய் அந்த பசங்கிட்ட போய், பசங்களாக வாங்க, அப்பா உயிரோடு இருக்கும்போது எங்கிட்ட 500 ஜிலேபி கொடுத்து வச்சுருந்தாரு, இந்தாங்கன்னு ஆளுக்கு 250 கொடுக்கணுமா இல்லையா, இல்லை 500 கொடுத்து 2 பிரிச்சுக்குங்கன்னு சொல்லணுமா இல்லையா? இதுதான் நியாயம், புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்குங்க. சட்டம் என்பது ஒரு வேற மாதிரி இருந்துச்சா? இப்போ சட்டப்படி கொடுக்க வேண்டியதில்லை, ஆனால் நியாயப்படி கொடுக்கணுமா இல்லையா? இங்க தர்மம்ங்கிறது என்னன்னு பார்க்கலாங்க. புரிஞ்சுக்குங்க. சட்டம் பார்த்தோம், நியாயம் பார்த்தோம், தர்மம்ங்கிறது என்னன்னு சொல்றேன். இந்த மாடு குரங்குன்னு ரெண்டு பசங்க இருக்காங்க இல்லைங்களா? மாடு நல்ல மாடு, நல்ல மனசுள்ள மாடு பையன். குரங்கு வந்து மோசமான பையன், தண்ணி அடிப்பான், தம் அடிப்பான், சூதாடுவான், ஒய்ஃபு காசு தர மாட்டான், குழந்தை போட்டு அடிப்பான், இப்படி அவங்க சரியில்லை. அப்போது இந்த 250 ஜிலேபியை கொண்டு போய் குரங்கு கிட்ட கொடுத்தா அது என்ன பண்ணும்? அன்னைக்கே தின்னு தீத்துரும், இல்லை அன்னைக்கே செலவு பண்ணிடும், வேஸ்ட். ஆனால் மாடு தங்கமான மாடு. அப்போது முயல் என்ன பண்ணணும் புரிஞ்சுக்கங்க. சட்டம் படி கொடுக்க வேண்டாம், நியாயப்படி கொடுக்கணும். ஆனால் தர்மப்படி என்ன செய்யணும்னா, இந்த முயல் மாடை தனியாக கூட்டிகிட்டு வந்து, உங்கள் அப்பா எறும்பு என்கிட்ட 500 ஜிலேபி கொடுத்துருந்தாரு, இப்போ நான் கொண்டு வந்து எல்லாத்துக்கு முன்னாலையும் கொடுத்தா அந்த குரங்கு பிடுங்கிரும், வேஸ்ட்டாக போயிடும், ஆனால் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், நீ 250 எடுத்துக்கோ. அந்த குரங்கோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்கள தனியாக கூட்டிகிட்டு வந்து ரகசியமாக யாருக்கு தெரியாமல் அவங்களுக்கு ஒரு 250 கொடுப்போம், இல்லை நீ சொல்லு என்ன பண்ணலான்னு சொல்லி பேசி, புரிஞ்சுக்குங்க, அதை செட்டில்மெண்ட் பண்ணால் இதுக்கு பேர் தான் தர்மம். சட்டப்படி ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்க வேண்டாங்க, நியாயப்படி ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக தாங்க கொடுக்கணும். தர்மப்படி ஒருத்தர் கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு கொடுக்காம வேற ஒருத்தர் கொடுக்குறோம் இல்லைங்களா, இதுக்கு பெயர் தான் தர்மம். மீண்டும் சொல்றேன், சட்டம் வேற, நியாயம் வேற, நீதி வேற. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சட்டப்படி கொலகாரன் தண்டிக்கணும். ஆனா நீதிபதி என்ன பண்ணுவார்னா தண்டிக்க மாட்டார். அவரு ஒரு தண்டனைக்கு பொதுவாக ஒரு 10,000 கட்டிட்டு நீ போ அப்படின்றவாரு நாட்டாமையெல்லாம். புரிஞ்சுக்குங்க. நீதிங்கிறது என்னன்னா நீதிபதி எடுக்கிற முடிவு தான் நீதி. அந்த நேரத்தில் அந்த நீதிபதிக்கு என்ன மூடு வருதோ, இல்லை அவர் எவ்வளோ பணம் வாங்குறாரோ, இல்லை எவ்வளோ நியாயமாக இருக்கிறாரோ, அவருக்கு எது சரின்னு படுதோ செய்கிறார் இல்லையா, இதுக்கு பெயர் நீதி. தர்மம்ங்கிறது என்னன்னா இந்த நேரத்தில் நல்லா கவனிங்க, தர்மம்ங்கிறது என்னன்னா தர்மம் தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா இந்த நேரத்துல சட்டப்படி நாம வாழணுமா, நியாயப்படி வாழணுமா, நீதிப்படி வாழணுமா, இல்லை மூணும் இல்லாம புதுசா ஒரு விஷயத்தை செய்யணுமாங்கிறத முடிவெடுத்தா அதற்கு பெயர் தான் தர்மம். மீண்டும் சொல்றேன், தர்மம் உங்களுக்கு எப்ப புரியுதோ ஹாப்பியா மட்டும்தான் வாழ்வீங்க. நீங்கெல்லாம் ஏன் தெரியுமா கஷ்டப்படுறீங்க? தர்மம் புரியவில்லை. புரிஞ்சுங்களா? அப்ப தர்மம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில நேரங்கள்ல சட்டப்படி வாழ்வாங்க, சில இடங்கள்ல வாழ மாட்டாங்க. சில நேரங்கள்ல நியாயப்படி இருப்பாங்க, சில நேரங்கள்ல நியாயமா இருக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல நீதி சொல்றதை கேட்பாங்க, சில நேரங்கள்ல நீதி சொல்றதை கேட்க மாட்டாங்க. அப்போ எந்த நேரத்தில் சட்டம், எந்த நேரத்தில் நீதி, எந்த நேரத்தில் நியாயம்னு கரெக்டா பார்த்து நேக்க மாத்தி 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 வாழும் ஒரு நபருக்கு பெயர் தான் தர்மம். தர்மத்தின்படி வாழும் மனிதர்கள். புரிஞ்சுக்குங்க. இதைத்தான் இப்ப நான் சொல்றேன் தர்மம்னு என்னன்னு, எதைத்தான் பகவத்கீதால கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொன்னாரு. புரிஞ்சுக்குங்க. அர்ஜுனர் நிறைய கேள்வி கேட்கிறாரு. யார்கிட்ட? கிருஷ்ணர்கிட்ட. நான் ஏன் சண்டை பிடிக்கணும், அவங்க சொந்தக்காரங்க தானே, நான் எதுக்கு சண்டை பிடிக்கணும், அவங்க சாவாங்களா நான் சாவாங்கன்னு என்னமோ நிறைய கேள்வி கேட்கிறாரு. அர்ஜுனர் கேட்ட எல்லா கேள்விக்கும் கிருஷ்ணர் பொறுமையா பதில் சொல்லிட்டு இருக்காரு. அந்த பகவத்கீதாவை நான் உட்காந்து படிக்கும் பொழுது கேட்கும் பொழுதும் எனக்கு நல்லா புரிஞ்சுதுங்க. என்ன புரிஞ்சுதுன்னா, எனக்கு ஏற்கனவே புரிஞ்சிருச்சுன்னு புரிஞ்சிச்சு. உடனே பகவத்கீதாவை விட நான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரலைங்க. நான் ஒரு ரீசெண்டாக தான், அதாவது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் பகவத்கீதா படித்தேன். படிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுட்டு அர்ஜுன் கேட்குற கேள்விக்கு நானே பதில் சொல்கிறேங்க, சரியான பதில் சொல்லிட்டு பார்க்குற கிருஷ்ணர் அதான் சொல்லியிருக்கிறாரு. என்ன புரிஞ்சுதுன்னா, கிருஷ்ணருக்கு தர்மம் தெரிந்திருக்கிறதுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன் கிட்ட தர்மத்தை கற்றுக் கொடுக்கிறார். இந்த இடத்துல கொன்னா தப்பு இல்லை, இந்த இடத்துல நீ சண்டை போட்டா தப்பு இல்லை. புரிஞ்சுக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தர்மத்தின்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் 24 மணி நேரமும் வாழும் காலம் வரையும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதற்கு தர்மம் என்ற ஒன்றே ஒன்று புரிந்தால் போதும். தர்மம்னா என்ன? எந்தெந்த சட்டங்கள் கரெக்டா இருக்குதோ அதை ஃபாலோ பண்றது. எந்தெந்த சட்டங்கள் உங்களுக்கு தப்புன்னு தோணுதோ அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று புரிந்துவிட்டு அதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்க ஒரு ஐடியா பண்ணிட்டா போதும். சில இடங்கள்ல நியாயமா இருக்கணும், எல்லா இடத்துலையும் நியாயமாலாம் இருக்க முடியாது. எதிரி அநியாயமா ஒன்று பண்றாங்க, நீங்க தீவிரவாதி பிடிக்க போறீங்க, நீங்க ஒரு போலீஸ், நீங்க நியாயப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த தீவிரவாதி அநியாயப்படி உங்களை சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறான். அவன் பின்னால் திரும்பி ஓடும்போது அவனை கொன்றணும். பின்னால் திரும்பி ஓடும்போது நான் கொல்ல மாட்டேன், இது நியாயம் இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க பின்னால் திரும்பும்போது அவன் கொன்றுவாங்கள. புரிந்து கொள்ளுங்கள், எல்லா இடத்துலையுமே நியாயமெல்லாம் பார்க்கக்கூடாது, எல்லா இடங்கள்லேயே நீதியெல்லாம் பார்க்கக்கூடாது. புரிஞ்சுக்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எந்த இடத்தில் சட்டத்தை மதிக்க வேண்டும், எந்த இடத்தில் மதிக்கக்கூடாது, எந்த இடத்தில் நியாயமாக இருக்க வேண்டும், எங்கு நியாயமாக இருக்கக்கூடாது, எங்கு நீதிப்படி நடக்க வேண்டும், எங்கு நீதியை மீற வேண்டும் என்று புரிந்து இதை உடனே அப்போ சட்டத்தை மதிக்கலைன்னா அதுக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சிருமே நினைக்கலாம். புரிஞ்சுக்குங்க, பனிஷ்மெண்ட்டும் கிடைக்காம பக்க விளைவுகள் இல்லாமல் அதை பண்றதுதான் தர்மம்.
இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. இப்போதைக்கு இவ்வளோதான் சொல்ல முடியுங்க. நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்களாம் ஏன் மன உளைச்சல் இருக்கீங்கன்னா, 2 சட்டத்தை மீறி இருப்பீங்க. அதுவே நினச்சி நினச்சி ச்சே நான் இப்படி சொல்லுவாங்க, இப்படி பண்ணிட்டேன்னு, இதை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. சில இடங்கள்ல நீங்கள் நியாயமாக நடந்திருக்க மாட்டீங்க. அதே பல பேருக்கு கில்ட்டி ஃபீலுங்க. ச்சே எங்கள் ஹஸ்பண்டுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், என் பையனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்டுக்கு நான் கெடுதல் பண்ணிட்டேன், தப்பு பண்ணி நினச்சி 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 உருகி ஊற்றி ஒன்றும் இல்லாமல் இருக்கீங்க இல்லைங்களா? அதனால தான் நீங்கள் நல்லா இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்தது சரியான முடிவுன்னா அது தர்மமாக இருந்துச்சுன்னா புரிஞ்சுக்குங்க. அப்போது நான் எடுக்கிற எந்த ஒரு முடிவுக்கும், ஏற்கனவே எடுத்த எந்த ஒரு முடிவுக்கும் நான் வருத்தப்படவே மாட்டேங்க. ஏன்னா தர்மப்படி முடிவெடுத்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போது அந்த நேரத்தில் அதுதான் சரி, அதுக்கு நான் ஏன் உட்காந்து வருத்தப்பட்டிருக்கணும்? புரிந்து கொள்ளுங்கள், தர்மத்தை கற்றுக்கொள்ளுங்கள். எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு பார்த்து நடந்துக்குங்க. தர்மத்தின்படி நடந்தால் நாம் ஹாப்பியாக இருக்கலாம். எனவே தர்மப்படி வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.